WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Little Talks சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Sanitary Napkin அப்படிங்கிறதே ஒரு 60% பெண்கள் யூஸ் பண்ணுறாங்க. நான் குவாலிட்டி, ஹைஜீன், அதில் இருக்கிற பிரச்சனை என்ன, அது ரிசீவிங் கெப்பாசிட்டி ஹையாக இருக்கிற ஒரு இடம், கர்ப்பப்பை இருக்கக்கூடிய ஒரு இடம். கர்ப்பப்பைக்கும் பிறப்புறுப்புக்கும் 3 இன்ச்சு தான் கேப்பு. நீங்கள் டயாக்சின், குளோரின், ப்ளீச்சிங், பர்ஃப்யூம், காற்றோட்டம் இல்லாத தன்மை, பிளாஸ்டிக் இதெல்லாம் அனுப்பிட்டே இருக்கிறீங்கன்னு வைங்களேன். 28 நாள் சார் ஒரு சைக்கிள். பௌர்ணமி அமாவாசை அந்த சர்க்கிளில் தான் நம்மளோட பாடி வந்து அதை மாற்றம் நிகழும். அந்த பஞ்சபூத தத்துவத்தோடு அந்த மாற்றம் கரெக்டாக நிகழ்ந்தால் அவங்க நீங்கள் ஃபோர்ஸாக வரணும்னா உங்களை யாராவது காயப்படுத்தணும், உங்களை யாராவது அவமானப்படுத்தணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வரும். உங்களுக்கு எல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். ஏன்னா எதிரி வேற, துரோகம் வேற. எதிரினா நமக்கு தெரியும் சார், துரோகம் வந்து தெரியாது, கூடயே இருக்கும். அதெல்லாமே நான் சந்தித்தேன், கூடயே இருந்து நான் துரோகம் அனுபவித்தேன். இந்த மாதிரி ஸ்ட்ரகிள், ஃபினான்சியல் ஸ்ட்ரகிள் வந்து 12 ஆண்டுகள், 12 வருஷம் ஸ்ட்ரகிள் சார். விட்டுட்டு ஓடிடுவாங்க வேற யாராவதா இருந்தால்.
ஆமா.
25 வருஷம் என்னோட பிஸ்னஸ் ட்ராவல்.
ஓகே. ஓகே.
அதில் 15 வருஷம்தான் நாப்கின்னு, மீதி 10 வருஷம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
ஷோ ஃபெமி.
மாவு ஆட்டி பேக்கெட் போட்டு இப்போ வந்து கடையில் இருக்குது.
ஆமா.
25 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டி விற்றது ஃபஸ்ட்டு. அப்புறம் ஒரு மளிகை கடை வச்சுருந்தேன், அப்புறம் ப்ளவுஸ் தைச்சி விற்றேன்.
இந்த ஒரு மென்ஸ்ட்ருவல் ஹெல்த் அவேர்னஸ் இன்னும் அந்த அளவு போய் சேரல அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்ல ஓரளவு இப்போ பரவால்ல அப்படின்ற மாரி சொல்லுவீங்களா? அத எப்படி நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, சேரலை தான், இன்னும் போய் சேரலை. பரவாயில்லைன்னு சொல்ல முடியாது. பாப்புலேஷனை கணக்கெடுத்தீங்கன்னா இப்போ நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறேன், அது வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
பீரியட்ஸு இது வந்து இப்போ சானிட்டரி நாப்கின் அப்படிங்கிறதே நீங்கள் நெட்டில் போய் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 60% பெண்கள் யூஸ் பண்ணுறாங்க. துணியிலேருந்து மாறிட்டாங்க. அந்த காலம் துணி யூஸ் பண்ணாங்க, இப்போ மாறிட்டாங்க கொஞ்சம் நாப்கினுக்கு.
ம்.
ஆனால் குவாலிட்டி, ஹைஜீன், அதில் இருக்கிற பிரச்சனை என்ன, வருமுன் காப்போம் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட கம்மியாக இருக்குது.
ஓகே.
வந்த பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சீப் அண்ட் பெஸ்ட்டு, எனக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குமா, எனக்கு மலிவு விலையில் கிடைக்குமா அப்படின்னு தான் இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், சீப்பாக இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்குமா?
பெஸ்ட்டாக இருக்கிறது சீப்பாக கிடைக்குமா? இது ரெண்டும் சேர்த்து கேட்குறாங்க. இப்போ நாங்கள் வாங்கக்கூடிய ரா மெட்டீரியல் இருக்குல்ல, அது எல்லாமே முதல் தரம். முதல் தரமான ரா மெட்டீரியல் வாங்கி தான் பர்சனலாக யூஸ் பண்ணுற இடம் அது. அது ரிசீவிங் கெப்பாசிட்டி ஹையாக இருக்கிற ஒரு இடம், கர்ப்பப்பை இருக்கக்கூடிய ஒரு இடம். கர்ப்பப்பைக்கும் பிறப்புறுப்புக்கும் 3 இன்ச்சு தான் கேப்பு. நீங்கள் டயாக்சின், குளோரின், ப்ளீச்சிங், பர்ஃப்யூம், காற்றோட்டம் இல்லாத தன்மை, பிளாஸ்டிக் இதெல்லாம் அனுப்பிட்டே இருக்கிறீங்கன்னு வைங்களேன். அப்போ இன்னரில் அது ட்ராவல் ஆகி PCOD, white discharge, overflow, irregular periods, itching irritation, மலட்டுத்தன்மை, cancer இதெல்லாம் கொண்டு வரும். இதெல்லாம் எப்போ கொண்டு வரும்? இதெல்லாம் அனுப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 10 ஆண்டுகள் அதனோட வேலையை, அதனோட நச்சுத்தன்மையை அது காமிக்கிறதுக்கு 10 வருஷம் ஆகும். ஆனால் இதில் இருக்கான்னு தெரியாதுங்க. இப்போ கடைக்காரர் வந்து இந்த ஒரு பொருளுக்கு அவ்வளோ விளக்கம் கொடுப்பாரா? அவர்கிட்ட அவ்வளோ ப்ராடக்ட் இருக்குது, நீங்கள் காசு கொடுத்தா எடுத்து கொடுப்பாரு. அதில் என்ன கலந்துருக்குன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாரா? ஒரு மெடிக்கல் ஷாப் ஓனரோ இல்லை ஒரு ஸ்டோர் ஓனரோ சொல்ல மாட்டார்ல. வாங்கக்கூடிய நமக்கு அந்த நாலேஜ் வேணும்னு நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். டயாக்சின் கலந்தாச்சுன்னா மலட்டுத்தன்மை வந்துடும், பிளாஸ்டிக் கலந்தாச்சுன்னா கேன்சர் வந்துடும். அப்புறம் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய இப்போ ரத்தம் வெளியாகுது, அது வந்து 2 மணி நேரம் ஆனதையும் இந்த காற்று பட்ட உடனே அது பாக்டீரியாவாக மாறும். அந்த பாக்டீரியா இன்னரில் தான் போகும் உள்ளே.
ம்.
அப்போ அந்த ஆனையான் என்ன பண்ணுது, நம்ம பேடில் இருக்கிற ஆனையான் வந்து பாக்டீரியாவை உருவாக்காமல் பார்த்துக்குது 24 ஹவர்ஸ்க்கு.
ம்.
அப்போ இவ்வளோ விஷயத்த நான் விளம்பரத்தில் சொல்ல முடியுமா சார்? ஒரு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு இப்போ நீங்கள் கேட்குற இது இவ்வளோ விளக்கம் இருக்குது.
ம்.
நான் வந்து எல்லோரும் ஃபெமினைனுக்கு மாறிக்கொள்ளுங்கள் அப்படின்னு நான் விளம்பரம் கொடுத்தேன்னா ஏன் மாறணும், நான் ஏன் ஃபெமினைனுக்கு மாறணும் கேட்பாங்கல்ல.
ஆமாம்.
அப்போ நான் இவ்வளோ டீட்டெயிலாக பேசணும். அப்போ இது காஸ்ட்லி கிடையவே கிடையாது, இது வேல்யூ. இப்போ வந்து நீங்கள் கோல்டு வாங்க கடைக்கு போகிறீங்க, அதே கடையில் வெள்ளியும் இருக்குது. நீங்கள் ஃபைட் பண்ணுவீங்களா? ஏன் வெள்ளி இவ்வளோ கம்மியாக விற்கிது, ஏன் கோல்டு இவ்வளோ அதிகமாக விற்கிது கேட்பீங்களா? நம்ம கேட்டோன்னா அது அறியாமைன்னு தான் அர்த்தம். கோல்டுக்கு ஒரு வேல்யூ, வெள்ளிக்கு ஒரு வேல்யூ. வேல்யூக்கு தான் காசு கொடுக்குறோம். அப்போ இங்கே ரா மெட்டீரியல் வேல்யூவை நாங்கள் வாங்குகிறோம். உங்கள் கர்ப்பப்பை பாதுகாக்கப்படுது, அதால் அது டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. அது பிசிஓடி, இச்சிங் இரிட்டேஷன், வெள்ளப்படுறது அதெல்லாம் எதுவுமே இருக்காது. கரெக்டாக 28 நாள் சார் ஒரு சைக்கிள். அந்த பௌர்ணமி அமாவாசை அந்த சர்க்கிளில் தான் நம்மளோட பாடி வந்து அதை மாற்றம் நிகழும். அந்த பஞ்சபூத தத்துவத்தோடு அந்த மாற்றம் கரெக்டாக நிகழ்ந்தால் அவங்க ஹெல்த்தி.
ஓகே.
இது 50 நாளைக்கு ஒருக்கா ஆகிறேன், வந்துச்சுன்னா எனக்கு 10 நாளைக்கு வருது, இல்லைன்னா வரவே மாட்டேங்குது, இல்லை வெள்ளப்படுது, இல்லை எனக்கு பேட் ஸ்மெல் வருது, இல்லை எனக்கு கட்டி கட்டியாக வருதுன்னா உங்கள் சிஸ்டம் சரியாக இல்லை. அப்போ ஃபெமி 9க்கு நீங்கள் மாறிக்கிங்க. மாறி ஒரு 3 மாதம் யூஸ் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் கண்டினியூ பண்ணுங்கள். அப்படி தான் நாங்கள் சொல்கிறோம்.
க்ளீன் அண்ட் கிளியராக அந்த ஒரு ப்ராசஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மைன்யூட்டா அவ்வளோ இருக்கு இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள் அது
ஆமாங்க. இது நான் சொன்னது அப்படி இல்ல. நீங்க கூகுள்ல போயி Sanitary Napkin அப்படின்னு போடுங்க. போட்டு ஆபத்து அப்படின்னு டைப் பண்ணீங்கன்னா, எல்லாமே வச்சிருக்காங்க சார்.
வரும். ம்.
டாக்ஸிக் அப்படிங்கிற விஷயம் நாப்கின்ல இருக்கு. இப்ப சமீபத்தில ஒரு 7 பிராண்ட் எடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதனால என்னென்ன ஆபத்து வரும்னு நெட்ல இருக்கு.
ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு அவேர்னஸாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம்.
ஆமாங்க.
ஸோ அதுவும் இல்லாமல் உங்களுடைய ஜேர்னி பற்றி மேம், ஏன்னா 15 இயர்ஸ் தனியாளாக வந்து நான் இந்த ஒரு ப்ராடக்டை மட்டும் வச்சு வந்து இது பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பட் அதுக்கு பின்னாடி அந்த பயணத்தில் எவ்வளோ அவமானங்கள், எவ்வளோ தோல்விகள், எவ்வளோ நாள் தூக்கமின்மை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அது எப்படி அது ஆக்சுவலி விடாமுயற்சின்னு ஒன்று இருக்குல்ல, இவ்வளோ நடந்தும்.
நான் வந்து புத்தகம் நெறைய வாசிப்பேன். சக்சஸ் பெர்சனோட ஸ்டோரீஸ் எல்லாம் பார்ப்பேன், கேட்பேன்.
ஓகே.
எனக்கு அதெல்லாம் ஒரு மோட்டிவேஷனா எடுத்துக்குவேன். எனக்கு எங்கேயாவது நான் சோர்ந்து போறேன் அப்படின்னா, நான் அதோட பயணிக்கவே மாட்டேன். டக்குன்னு என்ன ரெஃப்ரெஷ் பண்ணிக்குவேன். ஒரு மெடிடேஷன் பண்ணிருவேன். எவ்வளோ பேர் சாதிச்சிருக்காங்கல்ல, அவங்க எப்படி சாதிச்சாங்க? அப்படின்னு போய் படிக்க ஆரம்பிச்சுருவேன். அப்ப எனக்கு அதெல்லாம் தான் உந்து சக்தியா இருக்கும். நான் கஷ்டப்பட்டேனே சொல்ல மாட்டேங்க. அவமானங்கள், தோல்விகள் இல்லாம யாருமே ஜெயிக்கல. அதெல்லாமே வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸா நான் எடுத்துக்கிறேன். எனக்கும் நடந்துச்சு. எனக்கும் நெறைய விஷயங்கள் நடந்துச்சு. இப்ப அதெல்லாம் நடக்கலைன்னா, நான் எப்படி அடுத்தடுத்ததுக்கு வர முடியும்? எனக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு, இல்ல எனக்கு வந்து ஒரு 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 விஷயம் எனக்கு யாரோ பண்ணி குடுத்துர்றாங்கன்னா, என் சிந்தனை மழுங்கியில இருக்கும். நீங்க ஃபோர்ஸா வரணும்னா, உங்கள யாராவது காயப்படுத்தணும். உங்கள யாராவது அவமானப்படுத்தணும். அப்பதான் உங்களுக்கு வந்து நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வரும். உங்களுக்கு எல்லாமே கிடைச்சுக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், உங்க பவர் என்னன்னே உங்களுக்கு தெரியாது பாருங்க. நான் அதெல்லாம் அவங்க எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்றேன். இல்லைன்னா நான் வந்திருக்க முடியாது பாருங்க. எல்லா சூழ்நிலைக்கும், எல்லா நபர்களுக்கும், எல்லா நஷ்டங்களுக்கும், தோல்விகளுக்கும், எல்லா துரோகங்களுக்கும். ஏன்னா எதிரி வேற, துரோகம் வேற. எதிரினா நமக்கு தெரியும் சார். இவர் எதிரி, இவர்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும். துரோகம் வந்து தெரியாது, கூடயே இருக்கும். அதெல்லாமே நான் சந்திச்சேன்.
ஓகே.
கூடயே இருந்து நான் துரோகம் அனுபவிச்சேன். ஆனா, இப்ப அது எல்லாமே நான் கடந்து வந்து இன்னைக்கு ஒரு சக்சஸா உட்கார்ந்து நான் பேசும்போது, எல்லாம் அனைத்தும் மங்களம்.
நீங்கள் சொன்ன மாதிரி மேம், இதில் நிறைய நாட்கள் வந்து இப்போது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எடுத்ததும் நமக்கு வந்து லாபம் கெயின் பண்ண முடியாது. அது ஒரு ஸ்லோ ப்ராசஸ். நம்ம அந்த ரீச் ஆக ரீச் ஆக தான் பொறுமையாக நமக்கு கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நாலு நைட்டு பகல் பார்க்காம உழைக்கணும். பட் ஆனால் ஏதாவது ஒரு பாயிண்டில் வந்து ஃபெட்டப் ஆகி என்னடா இது இவ்வளோ பண்ணுறோம், ஆனால் ஒரு இதுவே லாபமே வர மாட்டேங்குதே, நம்மளே வந்து இது கை காசு போட்டு பண்ண வேண்டியதாக இருக்கேன்ற மாதிரிலாம் தோணும் மேம். அந்த டைம் எப்படி வந்து கிவ் அப் பண்ணாமல் அது பண்ணுறது?
இந்த கேள்வி அருமையான கேள்வி. 15 ஆண்டுகள் பயணம். இந்த 3 ஆண்டுகள் தான் நான் ப்ராஃபிட்ல இருக்கேன்.
கடைசி 3 ஆண்டுகள்
கடைசி இந்த 3 ஆண்டுகள் தான் நான் ப்ராஃபிட்ல இருக்கிறேன்.
12.
12 ஆண்டுகள் ப்ராஃபிட்டே இல்ல.
யாராவது இப்படி ஒரு ஃபீல்டில் இருப்பாங்களா? 12 வருஷம் ப்ராஃபிட்டே இருக்காது, கை காசும் போடணும், கடன் வாங்கி போடணும், நஷ்டமும் நடக்கும். நஷ்டம்னா எப்படி நஷ்டம்னா, இப்போ நான் ஒரு பணம் லோன் அரேஞ்ச் பண்ணி வாங்கியிருப்பேன். அந்த டேட்டுக்குள்ளே நான் அது பண்ணுனா தான் நான் ரீஃபண்ட் பண்ண முடியும். இல்லைன்னா அந்த முதலீடுக்கும் நான் வாங்கினதுக்கும் எக்ஸ்ட்ரா நான் கட்ட வேண்டியது வரும்.
ஆமா.
இந்த மாதிரி ஸ்ட்ரகிள், ஃபினான்சியல் ஸ்ட்ரகிள் வந்து 12 ஆண்டுகள், 12 வருஷம் ஸ்ட்ரகிள் சார்.
அப்பா!
விட்டுட்டு ஓடிடுவாங்க. வேறு யாராவதா இருந்தால் இதை ஐயோ இந்த பொழப்பே வேணான்னு ஓடி போயிடுவாங்க.
ஆமா.
ஆனால் நான் அப்படி நினைக்கவே இல்லை. அந்த தாட்டை நீங்கள் சொன்ன மாதிரி சலிப்போ, ஒரு விரக்தியோ, இல்லை ஒரு இது என்னடா இது, நம்ம 12 வருஷமாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கிறோம், ப்ராஃபிட்டுன்னு வீட்டுக்கு இல்லையே அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை. நிச்சயம் நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், நடக்கும். ஒரு நாளைக்கு நம்ம வெற்றி பெறுவோம். லாபம் அப்படிங்கிறத தாண்டி நம்ம இந்த பெண் சமுதாயம் நல்லா இருக்கணும். தூக்கி போட்டால் மண்ணோட மண்ணாக இது மக்கி போகுது. அப்போ இந்த சொசைட்டிக்கு நம்ம நல்லது பண்ணுறோம். இன்னும் எனக்கு காலம் கசிந்து வரல, அந்த காலம் கசிந்து நிச்சயம் வரும், வரும்போது கிராஃப் நல்லா இருக்கும். அப்படிங்கும்போது இந்த ரன்வேல ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் ரன்வேல ஓடுறதே சிரமமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், உயரத்தில் பறக்கிற அளவுக்கு இறைவன் வந்து அந்த பொறுமை, விடாமுயற்சி, நான் சலிப்பாக செய்யலை,
புடிச்சு.
பிடிச்சி அந்த ஃபினான்சியலும் கொஞ்சம் லேண்டு சேல் பண்ணுறது, நகையை சேல் பண்ணுறது, அப்படி தான். அந்த மாதிரி யார்கிட்டயா ஃபினான்சியலாக சப்போர்ட் கேட்குறது, அந்த மாதிரி எடுத்து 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 வந்து இந்த 3 ஆண்டுகள் ப்ராஃபிட்.
ஓகே.
அது இந்த 2024 வந்து நல்ல ஒரு பெரிய விஸ்வரூப வெற்றி.
ஆமா. நிச்சயமா மேம். இதுல வந்து நீங்க சொன்னீங்க, அதாவது 15 ஆண்டுகள். பட் அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஒரு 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 லைஃப் இருக்கும்ல, தனி லைஃப். எப்படி இத வந்து ஆரம்பிச்சீங்க? ஒய் ஃபெமி அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்கும்ல. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்படி இது வந்தது?
இப்போ வந்து என் குழந்தைங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எங்களுக்கு ஃபினான்சியல் ஸ்ட்ரகிள் ஏற்பட்டுச்சு. அப்போது என்னோட கணவர் வந்து அவங்க செய்துட்ருக்கிற அந்த அந்த தொழில் அப்படிங்கிறத அப்படியே அவங்க லேசாக கவனிக்காமல் விட்டுட்டாங்க. அப்புறம் விவசாயம் இருக்குது, இப்போ அவங்க விவசாயம் தான் பார்த்துக்கிறாங்க. ஆனால் அந்த ஃபினான்சியலை வச்சு என் குழந்தைங்களுக்கு படிப்புக்கோ அந்த குடும்ப நிர்வாகத்துக்கு பத்தாது அந்த பணம். அவங்க 5வது, என்னோடய மகள் வந்து 5th standard படிக்கிறாங்க. என்னோடய சன் வந்து அப்போ 1st standard படிக்கிறார்.
ஓகே.
அப்போ எனக்கு இப்போ ஒரு பேரண்ட்டாக இருந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கணும், நல்ல கல்வி கொடுக்கணும், அப்படி தானே யோசிப்பீங்க. அதுதானே ஒவ்வொரு பேரண்ட்ஸும் அப்படித்தானே நினைப்பாங்க.
நிச்சயமா.
நான் அப்படி நினைக்கும் பொழுது என்னோடய படிப்புனா ஒரு 10ஆம் வகுப்பு தான், தமிழ் மீடியம். நான் எங்கே போய் வேலைக்கு போகிறது, எது என் மேலே எங்கே படிக்கிற சுச்சுவேஷனும் இல்லையா. சரி, அப்போ தொழில், அப்போ தொழில்னால் பணம் வேணும். அப்படி சின்னதாக ஏதாவது ஒன்று செய்யணும்போது ஒரு ஹோல்சேலாக போய் புடவையெல்லாம் எடுக்கிறது, ரீட்டைலுக்கு போய் விற்கிறது, அப்படி அப்படி ஆரம்பிக்கிறது.
ஓகே.
அப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 25 வருஷம் என்னோடய பிஸ்னஸ் ட்ராவல்.
ஓகே. ஓகே.
அதில் 15 வருஷம்தான் நாப்கின்னு.
ஷோ ஃபெமி. ஆமா.
மீதி 10 வருஷம் வந்து ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருந்தேன். மாவு ஆட்டி பேக்கெட் போட்டு, இப்போ வந்து கடையில் இருக்குது.
ஆமா.
25 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்டி விற்றது ஃபஸ்ட்டு.
ஓகே.
அப்புறம் ஒரு மளிகை கடை வச்சுருந்தேன். அப்புறம் ப்ளவுஸ் தைச்சி விற்றேன், தைச்சி கொடுத்தேன். அப்புறம் பர்மடாஸ், அங்கே எங்கள் ஊர் சைடு ஈரோடு சைடு வந்து பார்த்திங்கன்னா பர்மடாஸு பெட்டிக்கோட்லாம் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தா காசு கிடைக்கும்.
ஓகே.
மிஷினில் உட்காந்தோம்னா காலையில் உட்காந்தா ராத்திரி வரைக்கும் தைப்பேங்க. தைச்சா வாரம் ஒரு 500 ரூபா கிடைக்கும். அதை வச்சு என்னால் முடிஞ்சது அந்த எஜுகேஷனுக்கு, கல்விக்கு இப்படியே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 10 ஆண்டுகள் எதையா ஒன்று மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டே இருந்தேன் பாருங்க. அப்புறம் இந்த நாப்கின் வந்து எனக்கு ஒரு யூஸராக தான் நானும் போனேன். கிடைச்ச உடனே நான் யூஸ் பண்ணும்பொழுது எனக்கு இருக்கிற பிரச்சனை, எனக்கும் பிரச்சனை இருந்துச்சு. எனக்கு ஓவர் ஃப்ளோ இருக்கும், நடக்கவே முடியாது, பெட்லேயே இருப்பேன். அப்போ அதெல்லாம் சரியாச்சா ஒரு 3 மாதம் யூஸ் பண்ண உடனே அப்போ தான் யோசித்தேன், இது எல்லாத்தையும் நிறுத்திட்டு இது இந்த எங்கே இருக்குது, இது யாரோட பேட்டன், இதை கண்டுபிடிக்கலாம், கண்டுபிடிச்சி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தா இது ஜெர்மனியர்களோட கண்டுபிடிப்பு, பேட்டன் ப்ராடக்ட்டு.
ஓகே.
அப்புறம் ஒரு பிராண்டு யோசிக்கலான்னு சொல்லி ஃபெமின்னு யோசித்து ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்து அந்த பிராண்டை நாங்கள் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு 1000 பேக்கெட்டில் ஆரம்பித்தேன். 1000 பேக்கெட்டில் ஆரம்பித்து இன்றைக்கி ஒரு 3 லட்சம் பெண்களுக்கு இது போய் சேர்ந்துக்கிட்டு இருக்குது. மாதம் மாதம் எந்த சத்தமும் இல்லாமல் 3 லட்சம். இப்போ தான் வந்து ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்குது.
ஆமா.
இனி வந்து 3 கோடி பெண்களுக்கு கூட நாங்கள் கொண்டு போய் சேர்த்திருவோம்.
நிச்சயமா மேம். Thank you இந்த ஒரு ஸ்டோரி.
<laughs>
ஏன்னா, நாங்க வந்து இப்போ நீங்க சொன்னதால தெரியுது. எந்தெந்த சைட்லாம் நம்ம வந்து பிசினஸ் பண்ணி, அத நம்ம வெற்றிகரமா ஆக்க முடியுமோ, எல்லா சைடும் நீங்க பக்கமும் முயற்சி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், நான் செய்யாததே இல்லைங்க.
அதான்.
நான் எல்லாமே செய்திருக்கேன். ஆனால் அதுலெல்லாம் வந்து மன நிறைவு கொடுக்கல. ஒரு பேசிக்காக ஒரு செலவுக்கு பணம் வரும், அந்த அந்த நேரத்துக்கு அந்த செலவை தாட்டிக்கலாம், அப்படி தான் இருக்கும். ஒரு நிம்மதியாக படுத்ததையும் ஒரு தூக்கம் வர மாதிரி நான் செய்கிறேன், அருமையாக இருக்குது, இதில் பணம் வந்தாலும் வரலைனாலும் நிம்மதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாப்கின் எனக்கு அந்த உணர்வு பேசுங்க. எல்லாருக்குள்ளாரையும் ஒரு உள்ள ஒரு குரல் இருக்குது. அந்த உள்ள ஒரு குரல் உங்களுக்கு பிடிச்சா மட்டும்தான் அங்கே இருப்பீங்க, இல்லைன்னா ஒரு கட்டாயத்தில் இருப்பீங்க, ஒரு நிர்பந்தத்தில் இருப்பீங்க. நான் நிர்பந்தத்தில் தான் 10 வருஷம் இருந்தேன். இப்போ வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் ஃபெமியில். இப்போ நான் செய்கிற வேலை, இப்போ மேம் இணைஞ்சதுக்கப்புறம் நான் செய்கிற ஹாப்பினஸ் வந்து எப்படின்னா, எனக்கு ஒரு நிறைவை கொடுத்துட்டார் கடவுள், நான் அடைஞ்சிட்டேன். என்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு, என்னை நம்பி இருக்கிறவங்களுக்கு அந்த நிறைவை நான் கொடுக்கறதுக்கு நான் வந்து உழைப்பை போடணும். அதை நான் ஹாப்பியாக என் டைம் என் கையில் போகணுன்னு நினச்சா போவேன், இல்லை போகலைன்னா போகல.
ஓகே. வேற யார்ட்டயாச்சும் செலிபிரிட்டீஸ் கிட்ட கொலாபரேட்காக அப்ரோச் பண்ணியிருந்தீங்களா மேம் ப்ரீவியஸ்லி? இல்லன்னா உங்களுடைய முதல் இதுவே மேம் தானா?
மேம் தான் ஃபஸ்ட்டே மேம் தான்.
ஓகே. ஓகே. அதுவே வந்து இவ்ளோ சிறப்பா வெற்றிகரமா இருக்கிறது நிச்சயமா கடவுளோட ஒரு இதுதான்.
ஆமாம் ஆமாம், நிச்சயம்.
அண்ட் முக்கியமா கடைசியா எல்லாருக்கும் வந்து இப்போ மோஸ்ட்லி போய் ஸ்டக் ஆகி மாட்டிக்கிறது அப்படின்றது, ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஏதாவது பண்ணணும் அப்படின்னாலே இஎம்ஐல லாக் ஆகிறதா இருக்கட்டும், ஃபினான்ஸ் வாங்கி அதை வட்டியில் லாக் ஆகிறதா இருக்கட்டும், ரொட்டேஷன் விடுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இப்போ நிறைய இருக்குது மேம். அது ஒரு பெரிய ஒரு இதாகவே இருக்குது. பட் ஆனால் ஒரு ரிஸ்க் எடுத்து அதை பண்ணுறாங்க. அது எப்படி மேனேஜ் பண்ணும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய ஏதாவது டிப்ஸ் மாதிரி நீங்கள் சொல்ல நினைக்கிறீங்க?
நிச்சயம் நீங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இது வேண்டான்னு உங்கள் குரல் சொன்னுச்சுன்னா அது வேண்டாம். உங்கள் அந்த குரலை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க.
ஓகே
உங்கள் பார்ட்னர் ஆகட்டும், பார்ட்னரை இணைக்கிறீங்கனாவே நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. கண்ணை மூடி கொஞ்சம் நேரம் உட்காந்து ரியலைஸ் பண்ணுவாங்க எல்லாருமே. அவரை சேர்த்தலாமா சேர்த்த வேண்டாமா? உள்ள ஒரு ஆன்ம குரல் சேர்த்த வேண்டான்னு சொல்லும், நிச்சயம் சொல்லும். ஆனால் நம்ம மைண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அறிவு, அதனால என்ன சேர்த்து தான் பார்ப்போமே அப்படின்னு சேர்த்துவோம். அப்புறம் தொப்புன்னு உழுகுவோம். அது மாதிரி தான் ஃபினான்ஸ் எல்லாமே, எல்லாத்துக்குள்ளாரையும் அந்த ஆற்றல் இருக்குங்க. நானே அந்த தப்பு செஞ்சுருக்கேன். எனக்கே நிறையா அந்த குரல் சொல்லி நான் மீறி நான் லாக் ஆகியிருக்கிறேன். இப்போ வந்து நான் வந்து ரொம்ப தெளிவாக அடிப்பட்டதுனால இப்போ உட்காந்து எனக்கு ஒரு குரல் சொல்லும்ல, அது வேணான்னா வேண்டாம், அது வேணும்னா வேணும்.
ஓகே,
அப்போ மெடிடேஷன் பண்ணணும் சார். அந்த தியானத்தில் தான் எல்லாருக்குள்ளாரையும் அந்த குரல் ஒலிக்கிறது கேட்கும். இல்லைன்னா அது என்ன சொல்லிடுவீங்கன்னா அசால்ட்டாக அது அந்த அந்த சமிக்கையை வந்து நம்ம வந்து அது ஏதோன்னு விட்டுருவோம். ஒரு ஆட்டோ பின்னாடி கூட உங்களுக்கு ஒரு மெசேஜ் இருக்கும். நீங்கள் யோசிக்கிறீங்கன்னு வைங்களேன், டக்குன்னு ஒரு ரிங் டோனில் ஒரு மெசேஜ் உங்களுக்கு கிடச்சிரும். அது உங்களுக்கானது. ஆனால் நீங்கள் விழிப்புணர்வு இல்லாமல் போனீங்கன்னா அது சும்மா அது ஒரு ரிங் டோனுன்னு வந்திருக்கும். நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த டோன் இல்லை அந்த ஒரு வாசகம் உங்களை மாற்றும். அது எனக்கானதுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் இப்போ அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என்னை சுற்றி நடக்கிற அத்தனைக்கும் என்னை பிரபஞ்சம் என்னை கைட் பண்ணுது அப்படின்னு நான் எடுக்க ஆரம்பித்து இப்போ போகிறதுலேருந்து ஸ்மூத்தாக இருக்குது லைஃபு.
நிச்சயமா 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 மேம். அண்டு எந்த மாதிரி ஒரு பயணம் அடுத்தடுத்து காத்துக்கிட்டு இருக்கு ஃபெமினைனில்? ஸோ அடுத்த கட்டம் என்ன பிளானிங் இருக்குது? ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் இறுதியாக.
அடுத்து வந்து பேபி டயப்பர் கொண்டு வரோம், குழந்தைங்க பயன்படுத்துறது.
ஓகே,
அதுவும் குழந்தைங்கள் உலகமும் பெரிய உலகமாக இருக்குது. அவங்களுக்கும் கெமிக்கல் இல்லாமல், அதை தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணாக மக்கிற மாதிரி பிளாஸ்டிக் இல்லாமல், குழந்தைங்களோட இன்னர் பார்ட்ஸும் அதனால் அந்த யூரின் சேர்த்தி வைக்கிறதுனால அவங்களுக்கு எதுவும் தொந்தரவு வராமல் இருக்கிற மாதிரி அந்த ஏப்ரலுக்கு மேலே அதை லான்ச் பண்ணலான்னு இருக்கோம். அப்புறம் வெளிநாடுகள், உலக நாடு முழுவதும் ஏற்றுமதி பண்ணுவதற்குண்டான கட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. விரிவாக எல்லா ஸ்கூல் காலேஜ்லேயும் விழிப்புணர்வு எல்லா பக்கமும் கொண்டு போய் டெமோ காமிக்கணும். எல்லா பக்கம் நம்ம மருந்து கடையில், மெடிக்கல் ஷாப்பில், ஸ்டோர்லலாம் ப்ளேஸ் பண்ணணும். ஈஸியாக கிடைக்கணும்ல, பையிங் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம். Okay ma'am, thank you so much. இந்த ஒரு டைம் நிச்சயமாக எங்களுக்கு, எனக்கு மட்டும் இல்லை, பார்க்குற அவங்களுக்கும் ரொம்ப குவாலிட்டியான ஒரு டைமாக அமையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஏன்னா உங்களுடைய ஜேர்னி ரொம்ப டீட்டெயில்டாக அது நிறைய பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்திருக்கும், உங்களுடைய வேர்ட்ஸ், இந்த மோட்டிவேஷ்னல் வேர்ட்ஸ் உட்பட. ஸோ இந்த டைம் நிறைய பேருக்கு ஒரு மாதிரி ஃபெட்டப்பாக இருக்கிறவங்களுக்குலாம் இது தேவைப்படும் அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இறுதியாக நீங்கள் ஏதாவது சொல்லி ஆடியன்ஸ் கிட்ட கன்வே பண்ணிட்டு முடிக்கலாம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்களோட நான் பேசினதுக்கு.
சுயமரியாதையை நீங்கள் ஒவ்வொரு பெண்ணும் சுயமரியாதையோடு வாழுங்க. அடிமை வாழ்க்கை வாழாதீங்க. மற்றவர்களோட விமர்சனத்திற்கு யார் எப்படி இருந்தாலும் பேசத்தான் செய்யும். அந்த விமர்சனங்களை நீங்கள் பொருட்படுத்தாமல் உங்களுக்கு நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக இருந்ததுன்னா அந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிங்க. அவங்க இதை சொல்லுவாங்க, இவங்க அதை சொல்லுவாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு மற்றவங்கள பற்றி நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லதாக அமையாது. உங்களை பற்றி நீங்கள் நினைங்க, மற்றவர்கள் பற்றி நினைக்காதீங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும்னு சொல்லிட்டு வாழ்த்துகிறேன். Thank you, thank you, thank you.
நன்றி, நன்றி, நன்றி.